இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது இந்த மழை நேரத்துக்கு வடை பச்சி இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடணும்னு தோணும். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, அதனால் சிக்கனை வச்சு Chicken டோனட் செய்ய போகிறேன். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். டோனட் வந்து நல்லா இனிப்பில் செஞ்சுருப்பாங்க. இது வந்து நம்ம காட்ட சாட்டமாக காரத்தோடு செய்யும் பொழுது இந்த மழைக்கு அதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ Chicken டோனட் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. வாங்க இப்போ Chicken டோனட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம Chicken டோனட் செய்கிறதுக்கு இந்த மாதிரி எலும்பு இல்லாத பீஸாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். எலும்பு இல்லாத பீஸாக எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக தண்ணி, லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் அதை வேக வச்சுட்டு காட்டுறேன். இப்போ வேக வச்சு இறக்கியாச்சு. வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது ஆறட்டும், இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கனை வேக வச்சு தண்ணியை இருத்துட்டோம். இருத்துட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். குட்டியாக ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு 4-5 பூண்டு தோல் உரிச்சது, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணது. இதில் நம்ம வேக வச்ச சிக்கனு நல்லா உடச்சி விட்டு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி எலும்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. எலும்பு இருந்தால் எடுத்துருங்க. அந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுருங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள், சோம்பு கொஞ்சமாக அதை சேர்த்துருக்குறேன்னா உங்கள்கிட்ட சோம்பு தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. Chicken மசாலா, கரம் மசாலா, பெப்பர் பொடி, கொத்தமல்லி தழை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது. ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம். இந்த மசாலாக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 3 துண்டு ப்ரெட் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை இதில் போட்டு ஒரு அடி அடித்து இதை வந்து பொடி ஆக்கிக்கலாம். இப்போ இதை பொடியாக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி பொடியாக அரைச்சாச்சு.
கொள்ளலை, அதனால் வடைச்சட்டியிலே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு, நம்ம அரைச்சி வச்ச ப்ரெட் பவுட்ரு அதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 முட்டை எடுத்து நல்லா இந்த மாதிரி நான் அடித்து வச்சுருக்கிறேன். இப்படி இது இருக்கட்டும். இப்போ இதில் இருந்து நம்ம கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். தடவிட்டு உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு, அதாவது உளுந்த வடைக்கு போடுற மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ ரெண்டு சைடும் போட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா புல்லாமே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரட்டிடணும். நம்ம வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டில் தடவிக்கோங்க. இந்த மாதிரி தடவிட்டு முட்டையிலையும் தடவிக்கோங்க. தடவிட்டு மறுபடியும் எடுத்து நம்ம வச்சுருக்கிற ப்ரெட்டில் இப்படி தடவிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரியே நம்ம செஞ்சு எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ போட்டுக்கலாம். அப்படியே ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டது ஒவ்வொன்றா அப்படியே செவக்க ஆரம்பிக்குது. போட்டுட்டு உடனே திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து திருப்புங்க. இந்த மாதிரி அப்படி நல்லா வெந்ததும் எடுத்துக்கோங்க. நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், Chicken டோனட் செமையாக இருக்குது. இது வந்து இனிப்பு இல்லை, நம்ம காரத்தில் செஞ்சுருக்கிறோம். செமையாக இருக்கும். பார்க்குறக்கு அதிர்சம் மாதிரி இருக்கும். செமையாக இருக்குதுங்க டோனட்டு. இப்போ பாருங்கள், Chicken வச்சா சூப்பரான ஒரு டோனட் செஞ்சுருக்கிறேன். இதை பார்க்கும் பொழுது உளுந்த வடையாகமும் வருது, அதிர்ச யாகமும் வருது. செம்மையாக இருக்குதுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னா, நல்லா மொறு மொறுன்னு சூட்டோட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி Chicken வாங்கினா ஒரே மாதிரி குழம்பு, சில்லி சிக்கனு, வறுவல், கிரேவி இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செமையாக இருக்கும். பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.